Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற லாப குரு பெயர்ச்சி, அதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது என்னங்க லாப குரு பெயர்ச்சி? கால புருஷனுக்கு இரண்டாம் வீட்டுல குரு பகவான் வர்றார். அதனாலதான் லாப குரு பெயர்ச்சியை பத்தி நம்ம டீட்டெயிலா ஃபுல்லா பார்க்க போறோம். எல்லாருமே இந்த குரு பெயர்ச்சி வீடியோ பண்ணுங்க, அப்லோடு பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதனாலதான் இந்த வீடியோ பதிவு பண்றோம். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி அனுகூலத்தை கொடுக்க போதுன்னு நம்ம பார்க்க போறோம். பொதுவா அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பெயர்ச்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பெயர்ச்சியுமே அம்மன் அருள் டிவில கொடுக்குறோம். நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் அம்மன் அருள் டிவி ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றாங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணிதப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. இப்ப பாருங்க, இந்த வீடியோ எங்க இருந்து பண்றோம்? வீடியோ வீடியோ கொடுக்குறோம், பொங்காலம்மன் ஸ்தலத்துல இருந்து கொடுக்குறோம். பொதுவாக குரு ஸ்தலத்துலதான் என்னுடைய வீடியோ பதிவாகும். பாருங்க, இந்த பேரிலே பாருங்க குரு வருவார். பொங்காலம்மன்னா பொண்ணுனா தங்கம். அதனாலதான் இந்த ஸ்தலத்துல இருந்து நம்ம வீடியோ பதிவு பண்றோம். நம்முடைய ஆன்மீக சிந்தனை, நம்முடைய சேனல் அம்மன் அருள் டிவியை பாக்குறோம்னா அவங்களோட ஒரு தைரிய குணம் வரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவோம், நான் கோவில் ஸ்தலத்துல என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவோம். கெட்டதா இருந்தாலும் அது நல்லதா உங்களுக்கு வரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த குரு பெயர்ச்சி மே மாசம் ஒன்னாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். நல்லா பாருங்க, மேச ராசியிலிருந்து கார்த்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்திலிருந்து இரண்டாம் பாதத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். அப்ப எது சம்பந்தமாக உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போறார்? நல்லா பாருங்க, அது கால புருஷனுக்கு இரண்டாவது வீடு எது? ரிஷபராசி. ரிஷபனா என்ன? அது தனம் ஸ்தானம் பாங்க. ரெண்டுனா வருமான ஸ்தானத்துக்குள்ள குரு பகவான் போறாரு. அப்போ உங்களுக்கு எது மாதிரி இந்த பனிரெண்டு ராசிக்கு என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு? பொதுவா பாருங்க, உலக ரீதியில என்ன பலனை கொடுப்பாரு? காலபுருஷன் ரெண்டாவது இடம் கலை சம்பந்தப்பட்ட விஷயம்னா வளர ஆரம்பிச்சிரும் பாருங்க. இந்த குரு பெயர்ச்சி பாருங்க, பெண்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துருவாரு பாருங்க. இந்த குரு பெயர்ச்சி பெண்களுக்குன்னா பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். இசை கலைஞர் கலைஞரை பாராட்டக்கூடிய பயிற்சியா தான் இந்த பயிற்சி கண்டிப்பா வரும். பொதுவா பாருங்க, உலகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு அனுகூலமாக இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பா இருக்கும். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனும் கொடுக்குறோம். இந்த குரு பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனும் கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம்.
அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேச ராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தான் இந்த மேச ராசி. பொதுவாக தைரியமான ராசி, தைரியமான ராசி, தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி மேச ராசி. குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் மேசராசி என்பவர்கள்ட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். இது வேகமாக இயங்கக்கூடிய ராசி. எந்த வேலை கொடுத்தாலும் பாருங்க, அதை ஃபாஸ்டா வேலையை வேகமா முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் மேசராசி என்பவர்கள்ட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். நல்ல ஒரு தன்மையான குணம் இருக்கும். மேசராசியில பிறந்துட்டா பாருங்க, ஒரு வேலையை கொடுத்தீங்கன்னா அது ஒரு நீதி நேர்மையாக இருக்கக்கூடிய ராசி எதை சொல்லணும், மேச ராசியை கொடுக்கணும். ஏன்னா இங்க சூரியன் உச்சம், எல்லாத்துக்குமே தலைமை பொறுப்பு விரும்பக்கூடிய ராசி எந்த ராசினா மேச ராசி தான். அது மட்டும் இல்லைங்க, இந்த ராசியில பிறந்துட்டா பாருங்க, தன்னுடைய குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துக்கூடிய ராசி தான் இந்த மேச ராசி சொல்றாங்க. அப்படியோட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி, எல்லாருமே கேட்டது மேசராசி என்பது தானே கேட்டாங்க. குரு பெயர்ச்சி வீடியோ கொடுங்க, எப்ப கொடுக்குறீங்கன்றாங்க. கண்டிப்பாக அந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி எந்த மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறா, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இது வந்து ஃபுல்லாவே வருட பலனுங்க. ஒரு வருஷம் குரு பகவான் இருப்பார் ஒரு ராசியில. இந்த வருஷம் ஃபுல்லா உங்களுக்கு எது மாதிரி அனுகூலத்தை கொடுக்க போறார். மே மாசம் கரெக்டா ஒன்னாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். இப்ப இது மாதிரி ஒரு யோகத்தை ஒரு வருட காலங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், அதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவாக இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். ஏன்னா மேசராசி என்பவர்கள் நம்முடைய சேனலுக்கு பாருங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க, நிறைய பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த குரு பெயர்ச்சியை பாருங்க, பொங்காலம்மனுடைய ஸ்தலத்துல கொடுக்குறேன். ஏன்னா பொங்காலம்மன்கிறது பார்த்தோம்னா பொதுவாக பொண்ணுன்னு வந்துட்டாவே தங்கம் தான், குரு தான். அப்ப இந்த ஸ்தலங்கிறது பாருங்க, குரு ஸ்தலத்தை சேர்ந்த ஸ்தலம் பொங்காலம்மன். ஒரு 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 மனிதனத்துல உள்ள கஷ்டத்தை குறையக்கூடிய ஸ்தலம் தான் இந்த பொங்காலம்மன். இந்த வீடியோ இந்த கோவிலை பத்தி நான் ஒரு வரலாறே கொடுத்துருக்கேன். இதுல வீடியோல உள்ள போய் பாருங்க, பார்த்துருப்பீங்க. ஒருத்தர் எதர்ச்சியா நடந்து வரும்பொழுது அவரால் நடக்கவே முடியல. இந்த இடத்துல வந்து அமரும் பொழுது அப்ப அவர் சொல்லியிருக்காரு, அம்மா நீ இப்படி உட்காந்துருக்க, என்னால் நடக்க முடியல, என் காலை பொண்ணா மாத்த முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே அவருடைய காலை பொண்ணா மாத்திர இடம் தான். அதனாலதான் அவர் பேர் வச்சிருக்காரு பொங்காலம்மன். இது பழைய வர வரலாறு, இந்த வரலாறுல உண்டு. அப்படிப்பட்ட குரு ஸ்தலத்துல இருந்து தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்றேன். ஏன் இதை சொல்றேன்னா, இந்த ஸ்தலத்தை வந்து கொடுக்குறோம்னா கண்டிப்பாக ஒரு என்னுடைய வாக்குப்படி தான் உங்களுக்கு நல்லபடியா வரணும். யாருமே கர்மவினை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. எல்லாத்துக்குமே இறைவன் ஒவ்வொரு கர்மவினை கொடுத்திருப்பார்.
சில பேர் சொல்லுவாங்க, நான் பிறந்ததுல இருந்து கஷ்டப்படதாங்க படுறேன். அப்ப என்ன அவங்க விதிஜாதத்துல என்ன கர்ம வினை இருக்கு, இவருடைய முன்னோர்கள் இவங்களுக்கு என்ன கொடுத்துட்டு போயிருக்காங்க, போன பிரிவுல என்னவா இருந்திருக்காங்க, இதெல்லாம் தெளிவா பார்த்தாதான் ஒரு பலன் சொல்ல முடியும். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவீங்க, ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஒரு சில பேர் பிறந்ததுல இருந்து ரொம்ப கஷ்டப்படுவார், திடீர்னு ஒரு வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுத்துரும். திருமணத்துக்கு பிறகோ இல்ல இடையில இடை காலத்துல பாருங்க, தொழில் பிசினஸ் எல்லாமே டாப்பா இருப்பாரு. இவன் ஒரு கஷ்டப்பட்டாரு, இப்ப இன்னைக்கு நல்லா இருக்காரு எப்படின்னா அவருடைய ஜாதகத்துல கிரக அமைப்பு வரும்போது மாறிடும். நம்ம உடம்புல ஒன்பது கிரகங்கள் இயங்குது. ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பாட்டு ஒவ்வொரு இடத்தை எடுத்துக்கும். தலைக்கு ஒரு கிரகம், மார்புக்கு ஒரு கிரகம், வயிறுக்கு ஒரு கிரகம். இதுல எல்லாம் எந்த கிரகங்கள் நல்லா இருக்கோ அந்த விஷயத்துல அவர் சூப்பரா இருப்பார். ஒருத்தர் பாத்தீங்கன்னா கோவப்படுவார், ஒருத்தர் கோவப்பட மாட்டார். எல்லாமே கிரக அமைப்பு தான். அப்படிப்பட்ட காலகட்டத்துல இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். சில பேர் வாழ்நாள் பலன் எடுத்து, சில பேர் என்ன சொல்றாங்கன்னா பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. தயவு செய்து தசாபுதியை கம்பேர் பண்ணிக்க. இப்ப குரு பகவானை பத்தி பேசுறோமா, குரு பகவான் யாரு? தனக்காரகர். இவர் தான் பெருங்கொண்ட பணத்துக்கு அதிபதி. நல்லா பாருங்க, பெருங்கொண்ட பணத்துக்கு அதிபதி யாரு? அந்த குரு பகவான் தான். பெரிய பெரிய பேங்க்லாம் பாருங்க, கேசியர் இருப்பாங்க, அவங்க ஜாதகம் எடுத்து பாருங்க, குரு பகவான் ஸ்ட்ராங்கா உட்காந்துருப்பார். அவர் இருந்த இடத்துல இருந்து காசு கொடுப்பார். அப்ப அவர் ஜாதகத்துல குரு பகவான் நல்லா இருப்பாரு. அடுத்து யாரு? குழந்தைக்கு காரகர். குழந்தைக்கு ஐந்தாம் பாவத்தை பார்க்கணும். அடுத்து யார் பார்க்கணும்? குரு பகவானை பார்க்கணும். குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா? குரு நல்லா இருந்தா குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாரு. அது மட்டும் இல்லைங்க, நம்ம குடும்பத்துல ஒரு சந்தோஷமான இயல்பான அனுகூலத்தை கொடுப்பார். குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்? குரு பகவான் எங்கே இருந்து பார்த்தாலும் சரி அந்த இடத்த அவரு சுபத்தன்மை கொடுத்தார். ஏன்னா சுப இருக்கிறதுலே சுப ஒளி எதுனா குரு பகவானுடைய ஒளி தான். குரு பகவான் ஒரு உடம்புல ஒருத்தருக்கு அதிகமா ஒரு ஜாதகத்துல பலமா இருந்துட்டாருன்னா பயங்கரமான ஆன்மீகவாதியா மாறிடுவார். இவர் நாலு பேர் மதிக்கிறாப்புல அந்தஸ்து கௌரவமா இருப்பாரு. நாலு பேரை ஏமாத்த மாட்டாரு. இதுலயுமே நேர்மையான குலா, ஒரு நேர்மையான குணத்துல இருப்பார். ஒரு ஒரு குழுக்களுக்கு ஒரு தலைவரா இருப்பார். ஒரு இது இருக்குன்னா அதுல தலைவரா இருப்பார். நிறைய பேர் ஏன் ஆசிரியர்னா வேலை பார்க்கறவங்க பாருங்களேன், அவங்க ஜாதகத்துல குரு பகவான் நல்லா இருப்பார். நாலு பேருக்கு போதனை சொல்லணும்னா குரு பகவான் வேணும். மெயினா இதுக்கெல்லாம் காரணம் யாரு? குரு பகவானா வர்றாரு. கௌரவமா இருக்கணும், நல்லா ஒழுக்கமா கௌரவமா பாரியா இவர் நல்ல ஒரு மனுஷையா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பா அவங்க ஜாதகம் என்ன பண்ணுவாரு? குரு நல்லா இருப்பாரு. இவர் அடாவடி என்ன பண்ண மாட்டாரு. ஒரு அமைதியான ஒரு ஒரு மனித தன்மை உள்ளவர் தான் குரு பகவான். ஆன்மீகவாதி எல்லாமே குரு பகவானுடைய தொடர்பு தான் வேணும். ஒரு சில பேரு இந்த ஆன்மீகத்துறையில சிறந்து விளங்குறாங்க. அவங்க ஜாதகத்துல பாருங்க, குரு பகவான் ஸ்ட்ராங்கா இருப்பார். கோவில் ட்ரஸ்ட் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க, எல்லாமே இந்த குரு பகவான் தான். நீதிபதி யாருங்க? நீதி சொல்றாரு பாருங்க, அது வாதாடுறது புதனும் சனி பகவானும். வக்கீல் நீதியை சொல்றாரு பாருங்க, அவர் யாரு? குரு பகவான் தான். நீதிபதிக்கு யாரு? குரு பகவானாக வருவாரு. இதுக்கெல்லாம் அதிக காரகர் இந்த குருவா வர்றார். அரசு கருவூலம், அரசு கருவூலம் கருவறை குரு தாங்க.
தெய்வ கோவில்ல கருவறை இருக்கு பாத்தீங்களா, அது எல்லாமே இந்த குரு பகவான் தான். தங்கத்துக்கு காரகர். அவருடைய உருவம் என்ன? ஞா யானை. யானையை நீங்க ஜெயிக்க முடியுமா? எதுலையுமே யானை எப்படி இருக்கும்? மதம் பிடிச்சா என்ன ஆகும்? அது மாதிரிதான் குரு. ஒரு மனிதனுக்கு ஜாதகத்துல குரு பகவான் நல்ல ஒரு அனுகூலமாக இருக்கணும், இருந்தாதான் இவர் அந்தஸ்து கௌரவமாக இருப்பார். அப்படிப்பட்ட குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இப்ப மேசராசிக்கு எந்த எந்த இடத்துல இருந்தார், இப்ப எந்த இடத்துல இருக்கிறார், அவர் பார்க்கிற இடம்லாம் எப்படி பலனை கொடுக்க போறார், இதையும் நம்ம பார்க்கணும். குரு பகவானுக்கு எத்தனை எத்தனை பார்வைகள் இருக்கு? ஒன்னு ஐந்து ஒன்பதாம் பார்வை இருக்குது. அப்போ ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு ஸ்பெஷலை கொடுப்பார். மெயினா ஐந்து ஒன்பதுங்கிறது சிறப்பு பார்வை அவருக்கு. ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் பார்த்துட்டாருன்னா அந்த இடம் சூப்பரா சுபத்தன்மையை கொடுத்துருவார். கெட்ட இடத்துல இருந்தாலும் நல்ல விஷயத்தை பண்ணக்கூடிய கிரகம் குரு தாங்க. ஒரு இடத்த வளர்க்கக்கூடிய கிரகம் எதுனா குரு பகவான் தாங்க சொல்லணும். வளர்த்துட்டுருவார். எந்த இடம் எந்த இடத்துல அவர் பார்த்தாலும் அந்த இடம் வளர்ந்த வளர ஆரம்பிச்சிரும். வளர்ச்சிக்கு காரகம் அந்த குரு பகவான். அப்படியோட குரு பெயர்ச்சி மேசராசிக்கு எங்க இருக்கிறார்? இதுக்கு முன்னாடி உங்க ராசியில எந்த எத்தனாம் இடத்துல இருந்தாரு? ஜென்ம குருவாக இருந்தார். எந்த குரு இருக்கா? ஜென்ம குருவாக இருந்தார். குரு உங்களுக்கு என்ன அதிபதியா வந்தாரு பார்க்கணும். இதுக்கு முன்னாடி என்ன நிலவரத்தை உங்களுக்கு கொடுத்திருப்பார் பாருங்க. உங்களுக்கு வந்து குரு பகவான் ஒன்பதாம் வீட்டு பாக்கிய அதிபதியா வந்தார். அடுத்து விரையாதிபதியாக வந்தார். அதாவது விரைய செலவுக்குள்ள அதிபதியா வந்தார். அப்ப என்ன சோழ செலவு கொடுத்துருப்பார்? நிறைய விரைய செலவு கொடுத்திருப்பாரா? கண்டிப்பாக குரு பகவான் உங்களுக்கு கொடுத்திருப்பார். நிறைய ஆயிரம் விரைய செலவை உங்களுக்கு கொடுத்திருப்பார். உங்களுக்கு நிறைய செலவுகள் வந்திருக்கும். குடும்பத்துக்காக நிறைய செலவுகள் பண்ணியிருப்பீங்க. குடும்பத்துல சுபகாரியம் பண்ணியிருப்பீங்க மேசராசி எடுத்துக்கு. இல்லைன்னா நிறைய பேருக்கு மருத்துவ செலவுகள், உடல் ரீதியா செலவுகள் வந்திருக்கும். ஜென்ம குரு ஒருத்தர் இடம் விட்டு இடம் விரட்டி இருக்கும், எடுத்து பாருங்க. நிறைய பேர் இடமாற்றம் ஏதாச்சும் இருந்துச்சான்னு கேட்டு பாருங்க. ஆமாம் பாரு. அது வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், இல்ல தொழிலா இருக்கட்டும், இல்ல படிப்பு கல்வியா இருக்கட்டும், எல்லா எல்லா இடத்துலயும் ஒரு இடமாற்றம் வந்துச்சு. ஜாதகத்துல குரு பகவான் சரியா இல்லைன்னா ஒரு சில பேருக்கு ஒரு சில தடைகளை கொடுத்திருப்பார். ஜென்ம குருங்கிறது என்ன? ராமர் வனவாசம் போனது மாதிரிதான். கொடுத்தாரா கொடுக்கலையா கேட்டு பாருங்க. குடும்பத்துல ஒரு சில தடைகளை சந்திச்சாங்களா சந்திக்கலாம் கேட்டு பாருங்க. ஒரு சில பேருக்கு அந்த குரு மேஷத்துல உள்ள குரு ஒரு சில பலவீனத்தை, ஒரு சில பேர் ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இல்லாட்டி தான் பாதிப்பாரு. நல்லா பாத்துக்கணும். உங்க ஜாதகத்துல குரு நல்லவரா கெட்டவரான்னு பாத்துக்கணும். ஒரு சில லக்னத்துக்கு ஒரு ஒரு சில தடைகளும் கொடுக்கக்கூடிய கிரகம் வருவாரு. இருக்கிற இடத்தை பொறுத்தா நம்முடைய முன்னோர்கள் என்ன பண்ணிருக்காங்களோ அப்படி பொறுத்து தான் குரு பகவான் உங்க ஜாதகம் நல்லா இருப்பார். முன்னோர்கள் நல்ல விஷயத்த பண்ணிருக்கணும், அப்பதான் குரு உங்க ஜாதகத்துல வலுவா இருப்பார், எல்லாம் இருக்க மாட்டாரு. அப்ப ஜாதகத்தை பார்த்து கம்பேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது மாதிரி குரு உங்களுக்கு வேலை, உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், இடமாற்றம் எல்லாமே கொடுத்துருப்பாருங்க. மாற்றம் இல்லாம வராதுங்க. மருத்துவ செலவு இல்லாத ஆளே கிடையாதுங்க. கண்டிப்பா நான் அடிச்சு சொல்லுவேன், குரு பகவான் இது மாதிரி ஒரு தடைகளை கொடுத்தாரு. வருமானம் செலவுகள் டபுளா வந்திருக்கும் பாருங்க. இன்கம் சேமிப்பு சரியா இருந்திருக்காது. இதெல்லாம் பண்ணாரு. இனிமே என்ன பண்ண போறாரு? இனிமே நல்லது செய்ய போறாரு, அவ்வளவுதான். நல்லதை கொடுக்க போறார். மேச ராசிக்கு எடுத்தவன ஜாக்பட் லாபம் தான்.
ரெண்டாம் இடத்துல குரு, வாக்குஸ்தானத்துல குரு. அப்போ பொருளாதார வளர்ச்சி டபுளா இருக்கும், ட்ரிபிளா மாறும். குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் மே மாசத்துக்கு அப்புறம் உங்க வாழ்க்கை ஒரு வருஷத்துக்கு நல்லா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நிம்மதியா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மட்டும் உங்களுக்கு நிம்மதியா போகலாங்க. எந்த இது வந்தாலும் சரி எதிர்த்து நிக்கக்கூடிய நேரம் ஒரு வருஷம் உங்களுக்கு சூப்பரான பலன். இடம் வாங்குறவங்க வாங்குவாங்க. சுக்கிரனுடைய வீடா இருக்கா, வீட்டுல ஏதாச்சும் பொருளோ நகையோ பொண்ணோ பொருளோ தங்கமோ பொருளோ சூப்பரா இருக்கும். இது வாங்குற யோகம் வருது. முதல் விஷயம் இடமா இல்ல தங்கமா பொன் பொருளா, இந்த விஷயத்துல பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பார். இது ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் கண்டிப்பா பாருங்க, உங்களுக்கு வரும். கடன் வாங்கியாச்சும் பண்ணிருவீங்க. இதுல இன்னொரு ஸ்பெஷல் இருக்கு. ஏன் உங்களுக்கு நல்லா இருக்குன்னு நான் சொல்றேன் சொல்லுங்க. மேசராசிக்கு அவர் போகக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம் பயிற்சி ஆகிறாரு. நல்லா பாருங்க, கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம். உங்களுக்கு சூரிய பகவான் நல்லவரா கெட்டவரா? உங்களுடைய ராசிக்கு நட்பா பகையா? இதை எடுத்து பலன் எடுக்கணும். நட்பு கிரகமா சூரியன் உங்களுக்கு யாரு? அஞ்சமாதி பஞ்சமாதிபதி அஞ்சாம் வீட்டு அதிபதியா? மனசுல உள்ள ஆசை எல்லாமே சக்சஸ். இப்ப கொடுப்பாரு பாருங்க குழந்தை பாக்கியத்தை. மேசராசி யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ குழந்தை பாக்கியம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் கிடைக்க போகுது, எழுதி கொடுத்துடலாம். பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல பிரச்சனை இருக்கா, அந்த பிரச்சனையும் சரி பண்ணி கொடுத்துருவாரு. அவர் கார்த்திகை நட்சத்திரத்துல இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு நிம்மதி தான். சூப்பரான டைம். எது நாள் வரைக்கும் இருப்பாரு? கரெக்டா ஜூன் மாசம் பன்னிரெண்டாம் தேதி வரை இங்கதான் இருப்பாரு. அதுக்குள்ள காரியத்தை சாதிச்சுங்க. இடமா பூமியா எல்லாமே உங்களுக்கு சக்சஸா வரும் பாருங்க. இடம் பூமி கிடைக்குங்க, நான் கண்டிப்பா சொல்றேன். வீடோ இடமோ பூமியோ நகையோ பொண்ணோ பொருளோ உங்களுக்கு வருது. வீடு கட்டாதவங்க கட்ட ஆரம்பிச்சிருங்க. குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் சர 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 சரன்னு ஏறும் உங்களுக்கு. ஒரு வருஷத்துல பூர்த்தி பண்ணிவிடலாம். வண்டி வாகனம் வீடு பூமி எல்லாமே வாங்குற யோகம் வரும். இதுக்கெல்லாம் ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா வரணும். என்னடா அப்படி சொல்றாரு அப்படின்னு பார்க்கணும். உங்க ஜாதகத்துல தசாபுத்தி வீடு கட்டக்கூடிய தசாபுத்தி ஜாதகத்துல ஏங்குதான்னு பாத்துருங்க. இது ரெண்டையும் மேட்ச் பண்ணிட்டு அதுல ஸ்டெப் எடுத்து வைக்கணும். அப்பதான் ஜெயிக்க முடியும். ஒண்ணு நல்லா இருந்து ஒண்ணுல வச்சா இங்க பலவீனத்தை கொடுத்துருவாரு. அப்ப வீடு வண்டி வாகனம் பூமி இடம் சார்ந்த விஷயம் எப்படி இருக்கும்? பட்டையை கிளப்புவாங்க. சூரியன் அரசாங்க வேலை, எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருக்கேன், ரிசல்ட்டே இல்லப்பா. இப்ப கொடுப்பாருப்பாங்க ரிசல்ட்டை. ஜூன் மாசம் நான் சொன்ன டேட்டுக்குள்ள அரசாங்க வேலை, ஜூன் பன்னிரெண்டுக்குள்ள இந்த குரு பெயர்ச்சி ஏப்ரல் மாசம் வருது, ஜூனுக்குள்ள பாருங்க நிறைய பேருக்கு அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம், நிறைய அனுகூலத்தை கொடுத்துருவாரு. கார்த்திகை நட்சத்திரத்துல போகும் பொழுது அங்க பலம் ஆயிடுவாரு. ஏன்னா அவர் நட்பு கிரகம். யார் மேசராசிக்கு யார்? சூரியன். ரொம்ப ரொம்ப நட்பு கிரகம். அப்ப எல்லாமே நல்லதை கொடுத்துட்டு போயிட்டு படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். தொழிலு பட்டையை கிளப்புவாங்க. தொழில நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கு. இதையும் தாண்டி இன்னொரு ரோகி நட்சத்திரத்துல போயிட்டாலும் இன்னும் சூப்பரா இருக்கும்.
வண்டி, வாகனம், பூமி, இடம், எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி இந்த குரு பகவான் உங்களுக்கு நிவர்த்தியை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். மேசராசிக்கு நூத்துக்கு நூறு பர்சன்ட் சொல்லலாம் குரு பெயர்ச்சி நல்ல பலனை கொடுக்கணும். ஜாதகத்துல குரு நல்லா இருக்கணும். இப்படி சொல்றான்னு சொல்லிட்டு நீங்க எல்லாமே நல்லா இருக்கும் பொது பலன் எடுத்துடாதீங்க. உங்க ஜாதகத்துல குரு நல்லா இருக்கணும். அப்ப இது எல்லா யோகத்தையும் கொடுக்குறாரு. திருமணம், பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவாருங்க. மனசுக்கு பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவார். ஏன்? ஏழாம் வீட்டு அதிபதி வீட்டுல தானே, சுக்கிரனுடைய வீட்டுல தானே இந்த குரு உட்கார்ந்துருக்காரு. அப்ப திருமணத்தை அமைப்பாரா அமைக்க மாட்டாரா? ரெண்டாவது குழந்தை திருமணம், ரெண்டாவது திருமணம், இது எல்லாமே சக்சஸ் ஆகும். அப்ப குழந்தை பாக்கியம், திருமண சந்தோஷம் அனுகூலத்துக்கு அமைச்சு கொடுத்துருவார். உத்தியோகம், ப்ரமோஷன், நிறைய பேர் எதிர்பார்க்குற ப்ரமோஷன் தானே. வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரே கம்பெனில வேலை பார்க்குற இன்னும் ப்ரமோஷன் கிடைக்கல. கிடைக்குமா கிடைக்காதா? நூத்துக்கு நூறு பர்சன்ட் கிடைக்கும். ஏன் கிடைக்கும்? குரு எங்கேயோ பார்க்குற ஆறாம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருப்பாரு. ஆறாம் இடத்தை வளர்த்து விட்டுருவாரு. அப்ப வேலை இல்லாத வேலையை கொடுத்துருவாருல்ல. வேலை உத்தியோகம் உண்டு, தாய்மாமன் உறவுல நல்லா இருக்கும், எல்லா முயற்சியும் நல்லா இருக்கும், திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். அப்ப இது எல்லாமே சிறப்பாக இயங்குது. வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கறது இடமாற்றம் உண்டு. தொழிலையோ பிசினஸ்லயோ நல்ல ஒரு இடமாற்றத்தை கொடுத்துருவாரு. இதையும் தாண்டி தொழில் பண்றவங்களுக்கு சூப்பரா இருக்கும். ரெண்டாம் இடத்துல குரு பட்டை கிளம்ப, ரெண்டுல குரு, பத்து கூட யாரு? சனி பகவான். அப்ப உங்களுக்கு பாருங்க பதினொன்னுல சனி லாபத்துல போய் நிக்கிறாரு. அப்ப இந்த ஒரு வருஷ காலம் பாருங்க தொழில்ல நல்ல ஒரு லாபங்கள் வரும். நான் என்னை பொறுத்தவரையும் மேசராசிக்கு நூத்துக்கு இருநூறு பர்சன்ட் சொல்லி தொழில் பண்றவங்க ஜாதல தொழிலுக்குள்ள கிரகம் வந்தா தைரியமா இருங்க, வெற்றி நிச்சயம். காதல் திருமணம் சக்சஸ் ஆகும். அதே மாதிரி பாருங்க உங்களுக்கு அரசியல் தொடர்பு நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்குது. அரசாங்கத்துல பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவங்கள் வரும். ஏன்? பத்தாம் இடத்த பட்டம் பதவி ஸ்தானத்தை ஒன்பதாம் பார்வையா அவர் பாக்குறாரு. ஏதோ கௌரவம் அந்தஸ்தோ கண்டிப்பா வரும். அது அரசியல் மட்டும் இருக்கக்கூடாது, மற்ற விஷயத்துல உங்களுக்கு நல்ல ஒரு தலைமை பொறுப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கமிஷன் ஏஜென்சி சூப்பரா இருக்கும். ரியல் ரியல் எஸ்டேட் பிசினஸ் சூப்பரா இருக்கும். வாகன டிரைவர் டிரைவர் வேலை பார்க்குறாங்க பாருங்க, அரசாங்க வேலை டிரைவர் வேலை பார்க்குறோம், எல்லாத்துக்கும் அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருப்பார். அதே மாதிரி பாருங்க கட்டிடத்துறை சூப்பரா இருக்கும். எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றியை கொடுப்பு கொடுக்குறார். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் தான் தைரியம் பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். பெருக்கி கொடுத்துருவார். இப்போ பண்ணீங்கன்னா இந்த குரு பயிற்சியில மேசராசி பெருக்கி பெருக்கி அள்ளி அள்ளி கொடுப்பார். அப்ப இது எல்லாமே சிறப்பாக கொடுக்குறார். இப்ப அதே மாதிரி லாட்ரி யோகம் நம்ம நிறைய ஜாதகம் பார்த்து கேட்கறதுலயே இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசலாம்னு சொல்லியிருக்காங்க. இதை ஏன் யோசிக்கவே வேணாம். நீங்க லாட்ரி யோகத்தை எடுத்துக்கிட்டே இருக்கும், உங்களுக்கு யோகம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இந்த ஒரு வருஷம் ஃபுல்லாவே கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு பண்ணா விரயம் பண்ணாம ஜாதகத்தை முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். இப்ப நட்சத்திர பலன்குள்ள போயிருவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது அஸ்வின் நட்சத்திரம். அஸ்வினிக்கு என்ன பண்ண போறார் இந்த குரு பயிற்சி? ஒரு வருஷ காலங்கள் என்ன மாதிரி பலனை கொடுப்பார்? குருவுடைய பார்வை கேதுல பார்த்துக்கிட்டே இருக்கார். அஞ்சாம் பார்வையா பாக்குறாரு கூடிய நட்சத்திர அதிபதியை. அப்ப வேலை உத்தியோகத்துல பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவாரு, அதை வளர்த்து விட்டுருவாரு. தொழில நல்ல ஒரு லாபங்கள் இருக்கும். சொந்தமா தொழில் பண்றவங்க பண்ணுங்க. மருத்துவர் வேலை, கட்டிட வேலை, நெருப்புத்துறை சம்மந்தப்பட்டது, இரும்பு சம்மந்தப்பட்டது, ஆன்மீக சம்மந்தப்பட்டது எல்லாமே டாப்ல போகும். நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கையில சந்தோஷம் இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். மாணவ மாணவிகள் படிப்பு கல்வி நல்லா இருக்கும். சகோதர சகோதரி உறவு சூப்பரா இருக்கும். தாய் மாமன் உறவுல பிரச்சனை சரியாகும். இது எல்லாமே ஒரு வெற்றியை கொடுக்குறாரு. குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிரும். எல்லாமே எந்த ஒரு கமிஷன் பிசினஸ் தான் எல்லாமே லாபத்தை கொடுத்துருவாரு. அடுத்து பரணி. பரணிக்கு தான் சூப்பரான நேரம். ஏன்னா அவங்களுடைய அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் வீட்டுல ரெண்டாம் இடத்துல வருமானத்துல போய் குரு நிக்கிறார். அப்ப வருமானத்தை பெருக்கி கொடுப்பார். தொழில லாபத்தை கொடுப்பார். பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பார். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். ஆஹ் கற்பனை சம்மந்தப்பட்டது, அழகுத்துறை, ஸ்டேஷனரி தொழில், பிசினஸ் சம்மந்தப்பட்டது, வெளிநாடு பிசினஸ் சம்மந்தப்பட்டது, ஃபேன்சி ஸ்டோர், ரெடிமேட் துறை சம்மந்தப்பட்டது, அழகு சாதன பொருட்கள் சம்மந்தப்பட்டது, பியூட்டி பார்லர் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துருவார். அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி நல்லபடியா இருக்கும். தொழில நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. இந்த ஒரு வருஷம் தொழில எந்த உங்களுக்கு எந்த ஒரு தடையும் வராது. குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிடும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணம் கொடுக்காரு. மாணவ மாணவிகள்லாம் நல்லா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க. கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே பட்டையை கிளப்புவாங்க. எழுத்து கணிதம் சம்மந்தப்பட்ட எல்லாமே அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பாரு. எல்லாமே உங்களுக்கு கோடி கோடியா கொட்டி கொடுப்பார் பரணிக்கு மட்டும். அடுத்து கார்த்திகை நட்சத்திரம். எதை எடுத்தாலுமே இனிமே கார்த்திகைக்கு நல்ல நே நேரம் தான். ஏன்னா குருவே உங்களுடைய நட்சத்திரம் தான் போறாரு. அப்ப நிறைய ஒரு பலனை கொடுக்க போறாரு. மிகப்பெரிய லாபத்தை கொடுக்க போறாரு. லாபத்தை இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாரு. வருமானம், இன்கம் எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். இடம் வாங்குவாங்க, பூமி வாங்குவாங்க. இது கண்டிப்பா நடந்தே தீரும். பாத்துக்கோங்க. இடமோ பூமியோ வாங்குவீங்க. வெளிநாடு வெளியூர் போவீங்க. அரசாங்க எக்ஸாம் எழுதுவீங்க. அரசு வேலை கிடைக்கும். ஐஏஎஸ் ஐபிஎஸ் எழுதக்கூடிய மாணவர்கள் சூப்பரா இருக்கும். அரசு சம்பந்தம் எந்த துறையா இருந்தாலும் சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு தலைமை பொறுப்பு இருக்கும். ஒரு ஒரு அங்கீகாரம், உங்களுக்கு ஒரு பொறுப்பு கிடைச்சிரும். குடும்பத்துல ஒரு நீங்க தான் குடும்பத்தை எடுத்து பார்க்குற அமைப்பு வந்துடும். ஒரு தன்மையான ஒரு பலனை கொடுக்க போறாரு. எதை எடுத்தாலும் உங்களுக்கு எல்லாமே வெற்றியை அமைச்சு கொடுத்துருவார். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமணம் நிறைய பேருக்கு முடிச்சிரும். திருமணத்துல மகிழ்ச்சி இருக்கும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிரும். எந்த காரியம் எடுத்தாலும் பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள பிரச்சனை சரியாகும். இடம் சம்மந்தம், வீடு சம்மந்தம், இடமாற்றம் நிறைய கிடைக்கும். வேலை உத்தியோக மாற்றம் நிறைய வரும். இந்த வருஷத்துல எல்லாமே உங்களுக்கு வெற்றி அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பயிற்சி மேசராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.